அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத் ஆல இம்ரான் எழுபத்தி நாலாவது வசனமான வல்லாஹு யஹ்தஸ்ஸு பிரஹ்மதிஹி மையஷா, அல்லாஹ் தன்னுடைய குறிப்பிட்ட அடியார்களுக்கென்றே தன்னுடைய அருள் வளத்தை சில நபர்களுக்கு குறிப்பானதாக ஆக்குகிறான் என்ற வசனத்திற்கு பொறாமை என்ற பாடத்தின் கீழ் தஃப்சீரே ரூஹுல் பயானில் ஒரு ஹதீஸு பதிவு செய்யப்படும். நபித்தோழர் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. இதே ஹதீஸை இமாம் குஷைரி அவர்கள் ரிசாலாவிலையும் இமாம் இப்னு அசாக்கிர் அவர்கள் தங்களுடைய தாரீஹ் என்ற கிதாபினையும் பதிவு செய்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க, சலாசத்து மூன்று குணங்கள், ஹுன்ன அவைகள் தான் அசுலுல் ஹத்தியா, பாவத்திற்கு அடித்தளமே அந்த மூன்று குணங்கள் தான். எனவே ஃபத்தகூ ஹுன்ன, அந்த மூன்று குணங்களை விட்டு உங்களில் ஒவ்வொரு நபர்களும் அல்லாஹுக்காக வேண்டி பயந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். ஃபஹதுரூ ஹுன்ன, அந்த மூன்று குணங்கள் யார் யார்கிட்டெல்லாம் இருக்குதோ அப்படிப்பட்ட அந்த நபர்களை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்னா பாவத்தினுடைய அடித்தளம் அந்த நபர்கள்ட்ட நம்ம பழகக்கூடிய நேரத்தில் அதனுடைய பாதிப்பு வந்து விடக்கூடாதல்லவா? அதனால் இவ்வாறு சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல்ல ஈயாக்கும், உங்களை நான் எச்சரிக்கிறேன், வல் கிபிரியா, பெருமையை விட்டு நான் உங்களை நான் எச்சரிக்கிறேன். அந்த பெருமைங்கிற அந்த குணம் இருந்தால் நீங்கள் அதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்க. ஏனென்று சொன்னால் இறைவனுடைய அந்த இறைவனிடத்தில் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தில் இபிலிஸை வச்சிருந்தான். ஆனால் அந்த கிபுரு தான், அந்த பெருமை தான் ஆதமுக்கு சஜிதா செய்யாத அளவுக்கு அவனை தடுத்து விட்டது. இறுதியாக விரட்டப்பட்ட ஷைத்தானாக தூக்கி எறியப்பட அளவுக்கு இழிவுக்கு அவன் தள்ளப்பட்டுட்டான். அதனால் அப்படிப்பட்ட அந்த பெருமையை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பேராசை. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உன்னதமான இடத்துல வச்சிருந்தான். ஆனால் வலா தக்ரபா ஹாதி ஷஜரா, இந்த மரத்தின் பக்கம் மட்டும் நீங்கள் நெருங்காதீங்க என்று சொன்னான். ஆனால் ஷைத்தானுடைய தூண்டுதலினுடைய அடிப்படையில் அந்த மரத்தின் பக்கம் அவங்க நெருங்க ஆரம்பித்தாங்க. அதனுடைய விளைவு இந்த உலகத்துக்கு வந்துட்டாங்க. இது பேராசை தானே. சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருந்துடலாங்கிற அந்த ஷைத்தான் கொடுத்த அந்த பேராசை தானே. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பொறாமையை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்க. ஏனென்று சொன்னால் ஆதம்னுடைய மக்களுக்கு எல்லா விதமான பாக்கியத்தை ரெண்டு மகன்களுக்கும் கொடுத்தேன். ஒருவர் மற்றவர் நபர் மீது உண்டான அந்த பொறாமை தான் அவர்களை ஒரு நபரை கொல்ல வச்சது, மற்றவர் அதனுடைய அடிப்படையிலேயே நொந்து போக வச்சது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.